சொல்லி தரணும்னு நினைக்கிறேன். அடுத்தது அஃபர்மேஷன், கிராட்டிடியூட், இது மாதிரி ஒவ்வொரு விஷயமும் நான் போகிறதுக்கு முன்னாடி நான் ஒரு அஷூரன்ஸை கொடுக்குறேன். நாம் ஒரு இலக்கை வைக்கும்போது மேனிஃபெஸ்டேஷன் கோல் அப்படின்னு ஒன்று வைக்கணும். மேனிஃபெஸ்ட் பண்ணணும், முதல்ல எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், என்ன நடக்க போகுது, என்னென்ன விஷயங்கள் நமக்கு பணத்தை தரப்போகுது, உடல் நலத்தை தரப்போகுது, இது எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேர் கடனை பற்றி தொடர்ந்து எனக்கு மெசேஜ் பண்ணுறீங்க, எனக்கு புரியுது. பணத்தை ஈர்ப்பதற்கான ஒரு ஃபினான்ஷியல் சக்ஸஸ் ஸ்டோரிஸை நீங்கள் கொடுப்பீர்கள் நான் நம்புகிறேன். நான் சொல்கிறத இப்போ செய்யுங்க. ஒவ்வொன்றா செஞ்சுட்டு முடித்த பின்னாடி இந்த டெக்னிக்ஸ் எந்த அளவுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றத நம்ம ஒரு 7 days ரிவ்யூவாக பார்க்கலாம். சரியா? இந்த கோல்டன் ஹவரில் சில விஷயங்களை நம்ம பண்ணணும். இதை என்ன சொல்லுவேன், என்னோட குரு என்ன சொல்லுவாங்கன்னா மணி டிப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பிரபஞ்சத்தோட